புள்ளைய கொடு, நான் கொடுக்க புள்ளைய கொடு, கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் புள்ளைய கொடு, புள்ளைய கொடு, புள்ளைய கொடு.
அம்மா,
ஐயோ, கையில என்ன வச்சிருக்கீங்க?
நான் காட்ட மாட்டேன்.
காமிங்க.
ஏய் புடுங்காத.
பாருங்க, அப்படி எனக்கு கோவம் கொடுங்க, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்.
நான் காட்ட மாட்டேன்.
மல்லிகை பூவு
மல்லிகை பூனா உனக்கு அவ்வளவு இஷ்டமா?
எல்லா பூ மேலயும் இல்ல, இந்த பூ மேல மட்டும்தான்.
இந்த பூ மேலையா? இந்த பூல அப்படி என்ன இருக்கு?
வயிறு நிறைய பசி இருந்தாலும் மனசு நிறைய கவலை இருந்தாலும் புருஷன் கையால ஒரு முழம் மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தா அத்தனை பஞ்சா பறந்துருங்க.
அப்ப இத நானே என் கையால உன் தலையில வச்சு விட்டா?
புருஷன் மேல ஆசை வரும்.
அப்படியா?
அண்ணே,
ஒரு பணியாரத்தை வாயில வைக்க விட மாட்டேங்கிறாங்களே. வாடா ஒத்த கண்ணா, என்ன
உங்களை ஊரெல்லாம் தேடிட்டு வந்தேன், எங்குமே இல்லைங்கண்ணே.
இங்க இருக்கல்ல, எதுக்கு தேடின?
உங்க ஞாபகத்தை ஏதாவது வாங்கிட்டு போலான்னு வந்தேனே.
ஏண்டா வர்றவருக்கெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு நான் என்ன கொடை வரலா?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுண்ணே. நீங்க பெரிய வித்வானண்ணே, நீங்க பெரிய மேதண்ணே.
ஓ
சுத்துப்பட்டி கிராமத்துல உங்களுக்கு ஈடன யாருமே இல்லைண்ணே.
அடடா, சரி இந்தா இந்த பணியாரத்தை தின்னுட்டு போ.
பணியாரம் தின்னவனே செரிச்சு போகண்ணே.
அப்படியா? அப்போ உடம்பு மூடுறதுக்கு சட்டை இல்லாம இருக்கிற, என் கூட வா, ஒரு சட்டை வாங்கி தரேன்.
சட்டை விட கொஞ்ச நாள் கிழிஞ்சு போகண்ணே.
காலுக்கு செருப்பு இல்லாம இருக்கிற, இந்த செருப்பு போட்டுக்கோ.
செருப்பு கூட அறுந்து போகண்ணே.
அப்ப என்னதானே கேக்குற?
ஊர்ல எல்லாரும் என்ன ஒத்த கண்ணா ஒத்த கண்ணு சொல்றானே.
கொடுமடா,
இந்த ஒத்த கண்ணால ஊர்ல இருக்கிற பொண்ணெல்லாம் ரசிக்க முடியலண்ணே.
இது அதை விட கொடுமடா.
உங்ககிட்ட ரெண்டு கண்ணு இருக்குல்லண்ணே, அதுல ஒரு கண்ணு நோண்டி எனக்கு கொடுங்கண்ணே.
இருக்க.
எது இந்த ரெண்டு கண்ணுல ஒன்ன நோண்டி கொடுத்தா அந்த நொல்லையில வச்சு அமுக்கிக்குவேன், அந்த துணியை வந்து என்கிட்ட கொடுத்துருவேன், அதை கட்டிட்டு நான் அலையணும். ஆஹா, என்ன புத்தாத்தனமா பிறந்திருக்கீங்கடா. வாடா வாடா, பாரு, திரும்ப என்ன நல்லா பாரு, கண்ணை காட்டு.
ஐயோ, இருந்த கண்ணு போச்சு. ஐயோ
போச்சா? இப்ப கரெக்டா இருக்கும் போ. இனிமே செத்த கண்ணான்னு கூப்பிடுவாங்க. உங்களுக்கு யாருக்காவது கண்ணு வேணுமா? யாருக்குமே வேண்டாமா?
உங்க ஊர் திருவிழாவுக்கு யார் ஆடுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களாப்பா?
என்னத்தை முடிவு பண்றது? நம்ம ஊர் திருவிழான்னா பழனிசாமி தான் ஆடுறதுன்னு முடிவு பண்ண விஷயம் தானே.
இந்த வருஷம் பழனிசாமியோட ஆட்டம் கிடையாது.
கிழக்கு செம்மையில இருந்து பெரிய ஆட்டக்காரி காந்தாமணி ஏற்பாடு பண்ணிருக்கோம்ல.
ஐயா, எங்க அப்பா இருந்த வரைக்கும் அவர் ஆடினாரு. அவருக்கு அப்புறம் நானு, எனக்கு அப்புறம் என் மகன். பரம்பரை பரம்பரையா நீங்க தானே எங்களை கூட்டி அந்த ஆடை வச்சு பெருமைப்படுத்துறீங்க. இப்போ என் மகன் என்னை விட்டு போயிட்டாங்கிறதுக்காக இன்னொருத்தி கூட்டி அந்த ஆடை வைக்கலாம்னு சொல்றீங்களே, அது எனக்கு கௌரவ பிரச்சனை இல்லைங்களா?
ஏயா, காசு கொடுக்கறது நாங்க, நாங்க யார வேணாலும் ஆட வைப்போம். அதை கேட்கறதுக்கு அனாரியா?
கூத்தாடி பயலுக்கு ஏரியா கௌரவம் எல்லாம்.
ஏய், யார பார்த்து என்ன வார்த்தை பேசுறீங்க? கூத்தாடினா அவ்வளவு கேவலமா போச்சா உங்களுக்கு? ஏய், நீங்க இந்த ஊருக்கு பிரசிடென்ட், 18 பட்டிக்கு பிரசிடென்ட் நானு. ஆனா இந்த ஊரை விட்டு வெளியே போனா உங்களையும் என்னையும் ஒரு பய மதிக்க மாட்டான். ஆனா அவன் மிதிக்கிற மண்ணெல்லாம் மதிப்புடா. நாளைக்கு நீயும் நானும் செத்து போயிட்டா சொந்த மண்ணுக்கே தெரியாதுடா. அவன் செத்து போயிட்டா உலகத்துக்கே தெரியும்டா. உங்களாலையும் உங்க பணத்தாலையும் ஒருத்தனை சந்தோஷப்படுத்த முடியுமாடா? அவனால உலகத்தையே சந்தோஷப்படுத்த முடியும்டா. அவனை ஆதரிக்கலைனாலும் பரவாயில்ல, அவமானப்படுத்தாதீங்கடா. டேய், இந்த வருஷம் திருவிழாவில பழனிசாமி தான் ஆடுறான்.
கிழக்கு காந்தாமணி வரட்டுமியா, அவ கூட பழனிசாமி ஆடட்டுமியா. அதுல யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்கள இந்த ஊர்ல நிரந்தரமா ஆட்டமியா.
அப்படியா? போட்டியை நடத்துங்கடா, பாத்துருவோம். பயா கோவாலு, தராதரம் தெரியாத பசங்க.
முதல்ல இவனுக்கு ஒரு முடிவு கட்டும்டா. ஐயா, ஐயா, நீங்க எவ்வளவு பெருந்தன்மையானவர்னு இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன். அனாவசியமா உங்க மேலேயே சந்தேகப்பட்டுட்டேன். நீங்க சாமியா.
எந்திரி எந்திரிடா. இப்ப புலம்பி என்னடா பிரயோஜனம்? நீங்க ஒழுக்கமா வாழ்ந்தாலும் ஊரே உங்களை பார்த்து சந்தேகப்படும். நீங்களே உங்களுக்குள்ள சந்தேகப்பட்டா அப்புறம் எப்படிடா? நீ சந்தேகப்பட்டதுனால எப்பேற்பட்ட பொண்டாட்டி இழந்த. ஒரு பொண்டாட்டிக்கு ஊருக்குள்ள மரியாதை கிடைக்கணும்னா அது அவ புருஷன் சொல்ற சொல்லுதான் இருக்கு. என் பொண்டாட்டி நல்லவன்னு புருஷன் சொன்னான்னா ஊர்ல இருக்கிற எல்லாரும் அவளை நல்லவன் ஏத்துக்குவாங்க. அவனே அவளை கெட்டவன் சொன்னா அப்புறம் எப்படிடா ஊருக்குள்ள அவளை யாராவது மதிப்பாங்களா? புருஷனால பொண்டாட்டிக்கு பெருமை கிடைக்கணும், பொண்டாட்டியால புருஷனுக்கு நிம்மதி கிடைக்கணும். இதுல எது குறைஞ்சாலும் வாழ்க்கை நாசமா போயிடும்டா.
இத்தனை வருஷம் பொண்டாட்டி இல்லாம பொழைச்சியே, என்னத்தை சாதிச்ச? நீ வாழ்ந்தது வாழ்க்கையா? நீ குடிச்சது கஞ்சியா? நீ உறங்குனது உறக்கமா? உனக்குன்னு அழுகிறதுக்கும் உனக்குன்னு துடிக்கிறதுக்கும் ஒரு நாதி இருக்கா? டேய், ஆத்தா இல்லாதவன் அனாதை, அப்ப இல்லாதவன் குருட, பொண்டாட்டி இல்லாதவன் பொணம்டா. இனிமேலாவது பொண்டாட்டியோட அருமை தெரிஞ்சு அவளை கூட்டு வந்து புத்தியோட பொழ. நான் வாரேன்.
அடி ஆத்தி, வாங்க அப்படின்னு 20 வருஷம் கழிச்சு இப்போ அது வந்தீங்களே, உள்ள வாங்க வாங்க.
ஏன் பொண்டாட்டி பார்க்கணும்.
ஆத்தாத்தோ, பால்சாதா பால்சாதா, இங்க ஓடியா ஓடியா வாத்தா.
உனக்கும் நாக்கினக்கும் தொடர்பாம்ல, இது மத்தவங்க சொன்னா பொய்யா இருக்கலாம். சொன்ன உன் புருஷன் ஆச்சாத்தா நம்பாம இருக்க முடியுமா?
உன் புருஷன் உன்னை வேணாம்ட்டானமுல்ல, பேசாம என் கூட வந்துரு.
நான் கூட இத்தனை நாள் உன்னை நல்ல பிள்ளைன்னு சொல்லி விட்டு போட்டேன் தாயி. அதான் இல்லைன்னு உன் புருஷன் ருசி பண்ணிவிட்டான்ல.
என்னடி குத்துக்கல் கணக்கா நிக்கிறவ? இம்புட்டு வருஷம் கழிச்சு உன்னை பாக்கணும் வந்திருக்காங்க. வாய் திறந்து பேசுறீ, வாங்கன்னு கூப்பிடுறீ. என்னடி மூஞ்சி திருப்பிக்கிட்ட கூப்பிடுறீ?
நான் உசுரா நினைச்ச ஆட்டத்தை ஆயுசு பூரா ஆட விடாம பண்ணாரு. நடத்த கெட்டவன்னு இந்த ஊரைய பேச வச்சாரு. அது மட்டும் இல்லாம உசுர புடுங்குற மாதிரி என் பிள்ளைய புடுங்கிக்கிட்டு 20 வருஷமா கிழக்கச்சி அலைய விட்டாரு. ஒரு தாய் பெத்த பிள்ளைக்கு பால் கூட கொடுக்க முடியலன்னா அது எவ்வளவு பெரிய கொடுமை. இவ்வளவு கொடுமை செஞ்ச புருஷன் இனிமே எனக்கு எதுக்குமா? கரையேறாதவங்கிற பேர் இல்லாம புருஷன் கட்டிட்டு, மலடிங்கிற பேர் இல்லாம பிள்ளையும் பெத்துட்டு, அது போதுமா எனக்கு? அவரை பத்தி உனக்கு தெரியாதுமா? அவர் பொண்டாட்டி வேணும்னா என்ன தேடி வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். இல்ல, அவருக்கு எப்பவுமே பொண்டாட்டி பிள்ளைங்க தேவையில்லைம்மா. நாளைக்கு நடக்க போற போட்டியில கிழக்கு சின்ன காந்தாமணி கிட்ட தோத்து போயிடுவோங்கிற பயம் வந்துருச்சு அவருக்கு. அவ கூட ஆடி ஜெயிக்கணும்னா அதுக்கு நான் வேணும், அதுக்கு தான் வந்திருக்காரு.
பழனிசாமி தோத்தாங்கிறதுக்கு சரித்திரமே கிடையாது.
செத்து மண் விழுகிறப்ப கூட என் தொழிலோட கௌரவத்தை காப்பாத்திருந்தா சாவனை தவிர அடுத்தவங்க தயவை ஒரு நாள் எதிர்பார்க்க மாட்டேன்.
20ல நிமிரணும், 60ல வளையணும், அதான்ப்பா வாழ்க்கை. ஏப்பா இப்படி பிடிவாதம் பண்ணிட்டு இருக்கிற? உன்ன மாதிரி உன்னால ஆட முடியாதுப்பா. எவனோ ஆடிட்டு போறா, விட்டுருப்பா.
மாமா, வாழ வேண்டிய வயசும் வீணா போயிடுச்சு, அனுபவிக்க வேண்டிய பருவமும் வாழா போயிடுச்சு, சந்தோஷத்தை கொடுக்க வேண்டிய பொண்டாட்டியும் போயிட்டா, தாங்க வேண்டிய நேரத்துல என் பிள்ளை என்னை விட்டுட்டு போயிட்டான். எல்லாம் எதுக்காக? இந்த கலைக்காக. இனிமே போறதுக்கு என்கிட்ட உசுறு ஒண்ணுதான் இருக்கு. அந்த உசுரும் நான் தெருவில் ஆடிட்டு இருக்கப்பவே போகணும். அப்பதான் நான் உண்மையான கலைஞன்.
இங்க பிறந்த வீட்டுல உனக்கு என்ன மரியாதை இருக்கு? கூட பிறந்த அண்ணன் உன்னை மதிக்கிறானா? இல்ல அண்ணன் பொண்டாட்டி தான் உன்னை மனுஷன் நடத்துறானா? பெத்த தகப்பன் உன்னை பத்தி கவலைப்படுறாரா? சொத்து சுகத்தோட ரத்தத்திலையும் பங்கு கொடுக்கறவன் புருஷன் மட்டும் தாண்டி. என் மருமகனோட அழகுக்கும் ஆட்டத்துக்கும் அவர் மட்டும் மனசு வச்சிருந்தாருன்னா உன்னை தலைமுழுகிட்டு 9 பொண்டாட்டி கட்டியிருக்கலாம். செஞ்சாரா அவரு? தங்க முடியும் அவரு. அப்பேற்பட்ட புருஷனுக்கு நீ என்ன சந்தோஷத்தை கொடுத்த? ஆசைப்பட்ட பொண்டாட்டி ஆதரவா இருக்கலைன்னா ஆம்பளைக்கு அதுதாண்டி பெரிய சீக்கு.
அத்தா, நான் அவ்வளவு தூரம் அவரை தூக்கி எறிஞ்சு பேசிட்டேனே, இப்ப மறுபடியும் போனா என்ன மன்னிச்சு ஏத்துக்குவாரா?
பழனிசாமி, நீ பெரிய வித்தக்காரன்டா. என்னென்னமோ பண்ணி போட்டியில ஜெயிக்கணும்னே முடிவு பண்ணிட்டல. இது உங்க கூத்தாடிகளுக்குள்ள ஏற்பட்ட போட்டியா இருந்தா நான் தலையிட மாட்டேன். நாய்க்களுக்கு எனக்கு ஏற்பட்ட போட்டி, இதுல நான் தான் ஜெயிக்கணும்.
அதனால இந்த போட்டியில நீ ஆடக்கூடாது.
என் உயிரே போனாலும் இந்த ஆட்டத்திலிருந்து நான் விலக மாட்டேன்.
சரி சரி பெரியவனே, பழனிசாமி சொன்னதை கேட்டியா? அவன் உயிர் போற வரைக்கும் ஆடுறத நிறுத்த மாட்டானா?
என்னத்தா என்ன
தலையில பல்லு விழுந்துருச்சு ஆத்தா.
தலையில பல்லு விழுக கூடாதுன்னு சொல்லுவாங்களே, கடவுளே.
கோட்டசாமி, என்னை காப்பாத்த நினைக்காத.
ஆஸ்பத்திரிக்காக போலாமாண்ணே?
பொண்டாட்டி பெருசு இல்ல, புள்ள பெருசு இல்லன்னு இந்த கலைக்காகவே நான் வாழ்ந்தது உண்மைன்னா இந்த போட்டியில ஜெயிக்காம என் உயிர் போகக்கூடாது.
என்னன்னு இப்ப போய் பிடிவாதம் பிடிக்கிற?
ஐயோ ஐயோ, 20 வருஷம் கழிச்சாவது ரெண்டு பேரும் ஒன்னா சேருவாங்கன்னு நினைச்சேனே. ஐயோ அம்மா.